இப்போ டெய்லி இந்த மலம் வந்து நீங்க சொல்ற மாதிரி குறைஞ்சது ஒரு வேளையாவது ஃப்ரீயா போகணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழி. மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகளை பத்தி பேச போறோம். அதுக்கான காரணங்கள் என்னென்ன பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. இன்னைக்கு உணவு முறை அப்படின்றது வந்து பசிக்கான உணவா மாறி ருசிக்கான உணவா மாறிடுச்சு. நிறைய வந்து வாயு தொல்லைகளை உண்டு பண்ணக்கூடிய உணவை தான் தேடி பிடிச்சி சாப்பிட்றாங்க. பொரித்த உணவுகள், உருளைக்கிழங்கு சிப்ஸு அப்படின்னு தேடி தேடி எதெல்லாம் வயிறுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுமோ, வயிற்றோட வேலையை கடினப்படுத்துமோ அதை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் இல்லாம மலச்சிக்கலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீ ஏற்கனவே நிறைய பேர் பேசிட்டாங்க, இதனாலதான் காரணம் அதனாலதான் காரணம்னு சொல்லிட்டு. நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன காரணமோ அதை சொல்லுங்க. கூடவே இதுக்கான எளிமையான தீர்வுகளையும் சொல்லுங்க.
ஐயா, ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 2 தடவை மலம் போகணும்.
ம் ம்
அப்படி இல்லையாவது ஒரு தடவையாவது ஒழுங்கா போகணும்.
ம்
அந்த ஒழுங்கா கூட இன்னைக்கு யாரும் சரியா போறது இல்லைங்க.
போறதில்ல. ம்.
போனாங்கன்னா ஒரு பாத்ரூம்ல ஒரு போனாங்கன்னா 1/4 மணி நேரம் எடுத்து அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆக்கிக்கிறாங்க சில பேருங்க.
அதுக்கு முக்கியமான காரணம் செல்போனுங்க.
ஆமா, செல்போன் அது உண்மைதான், செல்போன். ரெண்டாவது வந்துங்க, அங்கங்க நொறுக்கு தீனிங்க.
ம் ம்
டைம் பிரகாரம் வந்து எந்த ஒரு உணவும் வந்து கட்டுப்பாடு கிடையாதுங்க.
ஆமா, இப்போ போற வழியெல்லாம் அந்த கருப்பட்டி காப்பி, இந்த கருப்பட்டி காப்பி, அந்த வடை இந்த வடை, எல்லா யூடியூப்காரங்களும் இங்க இது ஃபேமஸ் அங்க அது ஃபேமஸ்ன்னு ஏகப்பட்ட உணவுகளை பத்தி போட்டு தள்ளி வச்சுட்டாங்க. பசியே இல்லாட்டாலும் போய் மக்கள் வாங்கி வாங்கி அதை சாப்பிட்றாங்க. அது கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறது, அது எம்மி டேஸ்டின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுறது என்ன, இப்படியா போய்கிட்டு இருக்குது.
ம்.
இவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சில மக்கள் உண்மையிலே அவங்க உடம்பு மேலே அக்கறைப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க தான் நம்மளோட வியூவர்ஸாகவும் இருக்கிறாங்க. இப்போ அவங்க இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஐயா, உணவுகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட அவங்க முயற்சி பண்ணணும்.
ம் ம் ம்
அதே டைம்ல உணவு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு டைம் சாப்பிட்டா ஒரு 4 மணி நேரமா அவங்க வயிற்று காய போடணும்.
காய போடணும்.
தண்ணி குடிக்கலாம், தண்ணி குடிக்கலாம்.
தண்ணி குடிக்கலாம். ஆ
ஆனா எந்த ஒரு தேவையில்லாத உணவுகளும் சாப்பிடக்கூடாதுங்க.
சாப்பிடக்கூடாது.
ஒரு உணவு ஜீரணமாகிற வரைக்கும் பொறுக்கணும், பொறுக்கணும்.
பொறுக்கணும். அதை சொல்லுங்க.
அதை பொறுத்தா மட்டும்தான் உடம்புல இருக்கிற அந்த தூர் நீருங்க, அந்த கழிவுகள்லாம் வந்து வெளியேறும். அது உள்ள
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு டீ குடிக்கிறாங்க, ஒரு பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க, ஒரு வடையை சாப்பிட்றாங்க.
அவ்வளோ கழிவுகளாகும், அவ்வளோ கழிவுகளாகும் ஐயா, கழிவுகளாகும்.
அப்போ அந்த செரிமானம் பிரச்சனை உண்டாகுது, கழிவுகளாகும். ஆ ஆ
அந்த கழிவுகள் மேலே கொண்டு மேலே கொண்டு இதுவாகும் இதுவாகும்னா அது எல்லா உறுப்புகளையும் படிய ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்
ஒன்று போயிட்டு 9 தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துரும்.
கொடுத்துரும். ஆ ஆ அப்போ முதல்ல நீங்க சொல்றது என்னன்னா, ஒரு உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா 4 மணி நேரம் வேற எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம்.
தண்ணி குடிக்கலாம், மற்ற ஆமாம்.
இப்போ டெய்லி இந்த மலம் வந்து நீங்க சொல்ற மாதிரி குறைஞ்சது ஒரு வேளையாவது ஃப்ரீயா போகணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழி.
ம்.
மருந்து இருக்குங்க ஐயா.
மருந்து என்ன மருந்துங்க?
மருந்து இருக்குங்க. கடுக்காய் 50 கிராம், தாண்டிக்காய் 50 கிராம், நெல்லிக்காய் 50 கிராம், மலை நெல்லி, நில வாகை, நில ஆவாரை, பொன்னாவாரை 10 கிராம், 10 கிராம், மற்றதெல்லாம் 50 கிராம், 10 கிராம்.
கடுக்காய் 50 கிராம், தாண்டிக்காய் 50 கிராம், நெல்லிக்காய் 50 கிராம். நிலவாகை, நில ஆவாரை, பொன்னாவாரை 10 கிராம். மற்றதெல்லாம் 50 கிராமா? இந்த பொன்னாவாரை மட்டும் 10 கிராம். ஓகே, இது அதிகம்.
ஏன்னா அதுக்கு சக்தி அதிகம், அதனால. ஆமாம்.
இதெல்லாம் என்ன செய்யணுங்க?
இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கல் உரல்ல போட்டு இடிக்கணும்.
உரல்ல போட்டு இடிக்கணும்.
கல் உரல்ல போட்டு இடிக்கணும்.
கல் உரல்ல
இடித்து மாவு ஜலில் நைஸாக ஜலிக்கணும்.
சலிக்கணும். ஓகே.
சலிக்கணும். சலிச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இதை ஒரு 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை சாப்பிட்டதுனால மலம் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆகும்.
நைட்டு. ஓகே. அப்படியேங்களா இல்லை பால், தண்ணி, வெந்நீர்?
வெந்நீரில் சாப்பிடணும் வரணும்.
ஓ.
வெந்நீரில் சாப்பிடும்போது மலம் ஃப்ரீ ஆகும். சில பேருக்கு பார்க்க போனால் வயிறு வந்து தொப்பையாக இருக்கும்.
ம் ம்
சாப்பாடு சாப்பிட்டா நெஞ்சு கறிக்க ஆரம்பிக்கும் அவங்க பயங்கரமாக.
ம் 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 சரிங்க.
அவங்க என்ன பண்ணணும்னா இந்த
ஆ ஆ
சூரணத்தை வந்து மொத்தம் எல்லாம் ஒன்றாக அந்த சூரணம், அந்த சூரணத்தில் 50 கிராம் எடுத்துட்டு அந்த அளவுக்கு 50 கிராம் பூண்டை கலக்கணும்.
ஆ பூண்டு கலக்கணும்.
பூண்டை வந்து நைஸாக அரைக்கணும்.
ஆ
அரைச்சிட்டு கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றி அதை லேகியம் பக்குவத்து கலரி அதை சாப்பிட்டாங்கன்னா இந்த தொப்பை எல்லாமே கரையும்.
ம். தொப்பை கரையும்.
தொப்பெல்லாம் கரையும், எல்லாமே சரியாகும்.
இந்த வாயு தொந்தரவுகள் சரியாகும்னு சொல்றீங்க.
அந்த வாயு தொந்தரவு சரியாயிடும்.
ஓஹோ.
இந்த வயிறு வந்து உப்பிசம் ஆகிறதெல்லாம் வாயு தான். அந்த பூண்டு சேரும்போது இந்த மருந்து அந்த பூண்டு சேரும்போது அதெல்லாம் கிளீன்ஸ் பண்ணிடும்.
ம். இப்போ சில பேருக்கு நாள்பட்ட அல்சர் அந்த மாதிரிலாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் எப்படிங்க?
அவங்களுக்கு வந்து இது கூட கொஞ்சம் குரு மருந்துல கலந்து தரணும்.
ஓ ஓ.
குரு
நீ இந்த பொடி அப்புறம் இந்த லேகியத்தோட குருமருந்தும் சேர்ந்து தரணும்.
மருந்துல கலந்து தரணும். கொடுத்தோம்னா அதே மாதிரி சில பேருக்கு வந்து மலம் வந்து நாள்பட்ட மலம் தேங்கி இருக்கும்.
ம்
அவங்களுக்கு நம்ம மலமிலைக்கு கொடுத்தா கூட சில பேருக்கு வந்து சரி வர அவங்களுக்கு வந்து அடைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ம் ம்.
அப்படிங்கிறவங்களுக்கும் சில குரு மருந்துல கலந்து கொடுத்தோம் நல்லா உடனே கிளீன்ஸ் ஆகும், கிளீன் ஆகிடும்.
கிளியர் ஆயிரும். சரிங்க. இதை எடுத்துக்கும் போது பத்தியம் ஏதாவது இருக்கு?
பத்தியும் அசைவம் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
அசைவம் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
வேற எதுவுமே கிடையாது. அசைவம் சாப்பிடாது. ரெண்டாவது வந்து உடம்புக்கு வந்து தீங்கான பொருட்கள்.
ஆ ஆ
சில பேருக்கு வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டா ஆகாதுங்க, சில பேருக்கு வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டா ஆகாதுங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிற பொருள் அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும்.
ம். அவாய்ட் பண்ணிக்கணும், அவாய்ட் பண்ணிக்கணும்.
அவாய்ட் பண்ணிக்கணும்.
அந்த மருந்துகள் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இருக்காங்க ஐயா. ஐயா இது சூரணம், இதை பாருங்க, இதான் ஸ்பூன்.
இந்த ஸ்பூன் அளவுக்கா?
ஆமாம், இந்த ஸ்பூன் அளவு தான் எடுக்கணும் சாப்பாட்டுக்கு பின்.
ஓ. இப்போ நான் இதை சாப்பிட்லாங்களா?
தாராளமாக சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
இவ்வளோ எடுத்தால் போதுங்களா? இவ்வளோ எடுத்து வெந்நீர்ல கலந்து சாப்பிடணுமா?
வெந்நீர்ல கலந்து தான் சாப்பிடணும்.
இப்போ சும்மா சாப்பிடக்கூடாதா?
இது ஒன்று அப்படியே சாப்பிடுங்க.
இது சும்மா டேஸ்ட்டுக்கு.
டேஸ்ட் சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடுங்க.
நெல்லிக்காய் தான் இருக்கும், நெல்லிக்காய் தான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
காரம், கார்ப்பு, கசப்பு.
ம் ம்
ஐயா அதை எப்படி சாப்பிட்றது? இதை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிக்கணுமா இல்ல
வெந்நீர்ல கலந்து இது எல்லாமே போயிடும்,
கஷாயம் மாதிரி கலந்து கடகடன்னு குடிச்சிடணுமா?
அவ்வளோதான்.
மக்களே, இது கொஞ்சம் கஷ்டம்தான் சாப்பிட்றதுக்கு. ஆனால் நல்ல காரமா இருக்குது. முதல்ல கஷ்டமா இருக்குது, அப்புறம் அந்த அளவுக்கு இல்லை.
ம்
மேபி வெந்நீர்ல கலந்து குடிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படிங்கய்யா?
இது பூண்டு
இது இது இந்த ஸ்பூனுக்கேவா? இதுவும்
அதே போதும். இது வந்து அந்த வாயுகள் சம்பந்தப்பட்டது, அந்த வயிறுகள் சம்பந்தப்பட்டதெல்லாம் உடனே இருப்பாங்க. பூண்டு தான்.
யா, பூண்டு வாடை நல்லா கம கமன்னு வருது.
ஆமா
இந்த பேர்காலத்துக்கெல்லாம் மருந்து செஞ்சு கொடுப்பாங்கல்ல பொம்பளைங்க, அந்த மாதிரி வாசனை வருது.
ஆமா, தகர டப்பா மருந்து அதே அந்த மாதிரி தகர டப்பா மருந்து இப்போ நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். ஏன்னா போதுங்க ஐயா, இது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இவ்வளோ எடுத்துக்கலாமா?
காரத்துக்கு காரம் அருமையா இருக்கும்.
பயமா இருக்குதே.
ஒண்ணு இல்லை, சாப்பிடுங்க, ஏன் பயப்படுறீங்க? காரத்துக்கு காரம் அருமையா இருக்கும்.
இதுவும் நம்ம அந்த இழந்த மிட்டாய் மாதிரி தான் இருக்குது.
ஆமா.
இதுக்கு முன்னாடி இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட ஒரு லேகியம் கொடுத்தீங்கல்ல, அது மாதிரி இருக்கு.
ம் ஆமா.
ஆனா அதை விட இதுல உப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
அப்புறம் கரெக்டா அங்க
ம்
அப்படியே காருது. ஆனா கஷ்டமா இல்லை, முதல்ல சாப்பிட்ட மருந்தை விட.
இது இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஏப்பம் வந்து பாருங்க, ஏப்பம் வரும். அந்த அந்த காத்துல ஃப்ரீயா வந்து நீங்க உங்களுக்கே தெரியும்.
ஐயோ, இந்த கடவுள் கிருபையில நமக்கு அந்த பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா நல்லா இருக்குதுங்க. ஸோ மக்களே, நீங்க பார்த்துருப்பீங்க இந்த மலச்சிக்கலுக்கான பொடியை பத்தி ஐயா சொல்லியிருப்பாரு. 4 வகையான பொடி. திரும்ப திரும்ப நானும் சொன்னேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லெங்க் ஆயிரும். ஸோ கொஞ்சம் முன்னாடி போயிட்டு என்ன பொடி சொல்லியிருக்காரு, இது எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. பொன்னாவரைங்கிற பொடி மட்டும் 10 கிராம், மற்றதெல்லாம் 50 கிராம். அப்புறம் அதே பொடி அது கூட பூண்டு சம அளவு எடுத்திருக்காங்க. அப்புறம் விளக்கெண்ணெய், சுவைக்காக தேன் சேர்த்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ ஏப்ப வர ஆரம்பிச்சுட்டு
ஏப்பம் வந்துச்சு.
எங்க இருந்து வருதுன்னு தெரியல.
இதே பிரச்சனைக்கு நாட்டே மருந்து.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலோட சேர்த்து வாயு தொந்தரவு அதிகமா இருக்கிறவங்க, வாயு பிடிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க, நெஞ்செரிச்சல், வயிறு கல்லு மாதிரி இருக்கு, தொப்பை அதிகமா இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மருந்துகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நல்ல மருத்துவ தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.